அவர் டெல்லி போனது உண்மை. ஆனால் குருமூர்த்தி தனியாக போயிருக்கிறார். குருமூர்த்தி தனியாகவும் ஓபிஎஸ் தனியாகவும் போயிருக்காங்க. ஆனால் இப்போ டெல்லிக்கு போகிறது இவங்க வந்து மறைமுகமாக போகக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. இதே செங்கோட்டையன் ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிட்டு டெல்லியில் போய் இறங்கி பார்த்தாரு.
ஆமா.
இதே எடப்பாடி பழனிசாமி ஆஃபீஸ் கட்டட வேலை நடந்துட்டு இருக்கு, அதை பார்க்க போகிறேன்ட்டு அங்கே போய் சந்திச்சுட்டு வந்தார். இப்போ டெல்லிக்கு போகிறதே இவங்க வந்து மறைமுகமாக ஒரு தப்பான இடத்துக்கு போகிற மாதிரியே மறைமுகமாக போகக்கூடிய சூழ்நிலைக்கு தான் வந்திருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவருக்கு எல்லோரும் கைவிடப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். ஏன்னா அவர் முதலமைச்சராக இருந்தோம் அப்படிங்கிற அவருக்கு பெரிய பிரச்சனையே அவர் முதலமைச்சராக இருந்தது தான். பாஜகவை மீறி தன்னால் எதுவும் செஞ்சிட முடியாது, செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர். தாய்ப்பாசத்தை பாஜகவை விட எடப்பாடியை விட அதிகமாக காட்டியவர் வந்து ஓபிஎஸ் தான். இப்போ என்ன பண்றது, விஜய் கூட போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் பாஜக ஒரு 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 திட்டம் வச்சிருக்காங்க, பிளான் சி. விஜயை உருவாக்கணுங்கிறதுல ஏன் துடிப்பா இருக்கிறாங்க? பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை வந்து என்னுடைய கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய விஜயை ஏன் இவங்க வந்து தூக்கி பிடிக்கணும்? நீங்க ஒரு லிஸ்ட் எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வலதுசாரி ஆதரவாளர்கள், வலதுசாரி பத்திரிகையாளர் எல்லாம் விஜய் வந்து இருபது பெர்சன்ட் இருக்கிறாங்க. எப்படி விஜய் இருபது பெர்சன்ட் இருக்கும்? கருத்து கணிப்புகள் வருது, தகவலாக வருதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்போ விஜய் வந்து முழுவதுமாக பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கார். இப்போ நீங்க பா தவெக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் லிஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா எல்லாருமே பாஜக தொடர்பில் உள்ளவர்கள் தான். போய் நின்றுப்பார் ஓரமா, ஓபிஎஸ் இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு யாராவது டிரான்ஸ்லேட்டர் சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஆட்டுங்க ஏன்னு அடுத்த போய் தேடி வந்திருப்பார். இவர் போய் அங்க இவர் போய் பேசியிருக்கலாம் மாட்டார், பேசுவதை கேட்டுக்கொண்டு வந்திருப்பார்.
ஓ. ம் ம்
அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் விசாரிக்கிறப்ப ஜனவரி மாதம் அவர் தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்க போறாரு. அந்த இயக்கத்தை தவெக கூட சேர்ந்து பயணம் பண்ண போறாரு. அந்த முக்குலத்தோர் வாக்கு இருக்கு பாத்தீங்களா, குறிப்பா அறுபது டு எழுபது தொகுதிகளை தென் மாவட்டத்தில் இந்த பக்கம் மதுரையிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும், இந்த பக்கம் தே திண்டுக்கல் தேனி வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது டு எழுபது தொகுதிகளில் அவங்க முக்கியமான இடத்துல இருக்காங்க, தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. கண்டிப்பாக இபிஎஸ்ஐக்காக வாக்களிக்கக்கூடிய மாட்டாங்க. இபிஎஸ் மேல் மிகப்பெரிய கோவத்தை இருக்காங்க, அதிருப்தியில் இருக்காங்க. அந்த வாக்குகள் அப்படியே திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காது. அந்த வாக்கு தி திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா திமுக அங்கே வந்து கெயின் ஆயிரும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இருக்கட்டும், பல இடங்கள்ல ஓட்டுகளை பிரிச்சு விடுறது அவங்க தான்.
ம் ம்
தோல்விக்கு முக்கிய காரணமே அவங்க தான். அப்படிங்கும் போது என்ன பண்றாங்க, அந்த வாக்கு திமுகவுக்கு போகாம இவங்களை வச்சே ஃபில்டர் பண்ண வேண்டிய வேலை செய்யறாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு சுபேர் ஜமால் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திரு ஓபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு நேற்று தினம் சென்றிருந்தார். அதுவே ஒரு மர்மமான முறையில் கோவையிலிருந்து கொச்சி வழியாக டெல்லிக்கு சென்றதாகவும், உடன் குருமூர்த்தியும் வந்து அங்கு முகாமிட்டிருப்பதாகவும், அமித்ஷாவை சந்தித்து இருபது நிமிடங்கள் அவர் பேசியதாக தகவல்கள் எல்லாமே தகவலாக தான் வந்து கொண்டிருக்கின்றன.
பதினைந்தாம் தேதி ஒரு அறிவிப்பு வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஓபிஎஸ்னுடைய முடிவு என்னவாக இருக்க போகிறது?
இல்லை, அவர் டெல்லி போனது உண்மை, டெல்லியில் இருக்கிறாருங்கிறது உண்மை. ஆனால் குருமூர்த்தி தனியாக போயிருக்கிறார். குருமூர்த்தி தனியாகவும் ஓபிஎஸ் தனியாகவும் போயிருக்காங்க. ஆனால் இப்போ டெல்லிக்கு போகிறது இவங்க வந்து மறைமுகமாக போகக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. இதே செங்கோட்டையன் ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிட்டு டெல்லியில் போய் இறங்கி பார்த்தாரு.
ம். ஆமா.
இதே எடப்பாடி பழனிசாமி ஆஃபீஸ் கட்டட வேலை நடந்துட்டு இருக்கு, அதை பார்க்க போகிறேன்ட்டு அங்கே போய் சந்திச்சுட்டு வந்தார். இப்போ டெல்லிக்கு போகிறதே இவங்க வந்து மறைமுகமாக ஒரு தப்பான இடத்துக்கு போகிற மாதிரியே மறைமுகமாக போகக்கூடிய சூழ்நிலைக்கு தான் வந்திருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவருக்கு எல்லோரும் கைவிடப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட போக வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் போயிடுச்சு, முழுவதுமாக அடைக்கப்பட்டு விட்டது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்குள்ளே போகலாம் அப்படின்னா அது வந்து நமக்கு சரியாக வருமாங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறார். ஏன்னா அவர் முதலமைச்சராக இருந்தோம் அப்படிங்கிற அவருக்கு பெரிய பிரச்சனையே அவர் முதலமைச்சராக இருந்தது தான். இல்லை ஒரு அமைச்சராக, சாதாரண அமைச்சராக தான் எந்த கட்சியிலும் சேர்ந்திருப்பார், அப்படின்னு சேர்ந்திருப்பார்.
ம். ம்.
ரெண்டாவது, பாஜகவினுடைய பாஜகவை மீறி தன்னால் எதுவும் செஞ்சிட முடியாது, செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர். தாய்ப்பாசத்தை பாஜகவை விட, எடப்பாடியை விட அதிகமாக காட்டியவர் வந்து ஓபிஎஸ் தான். இப்போ என்ன பண்ணுறது, விஜய் கூட போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் பாஜக ஒரு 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 திட்டம் வச்சிருக்காங்க, பிளான் சி. நான் தொடர்ந்து பல இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கேன். விஜயை வளர்த்தெடுப்பது.
ஓ.
இந்த வலதுசாரி பத்திரிகையாளர்கள், வலது வலதுசாரி ஆதரவாளர்கள், நீங்கள் டே ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜய்க்கு இருபது பர்சன்ட் இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
ம்.
தொடர்ந்து நீங்கள் அவங்களோட அவங்களுடைய காணொலிகள், பேட்டிகள், மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் இருக்குது, இப்போ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றாங்க.
ஓ.
கரூர் சம்பவத்துக்கு பிறகு வாக்கு சதவீதம் விஜய்க்கு அதிகப்படுத்தியிருக்கு, மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு தொடர்ந்து சொல்றாங்க. பாஜக ஆட்சி வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஏன் விஜயை தூக்கி பிடிக்கணும்? பாஜக சித்தாந்தத்தில் மூழ்கி திளைத்தவர்கள் விஜயை உருவாக்கணுங்கிறதுல ஏன் துடிப்பா இருக்கிறாங்க? பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை வந்து என்னுடைய கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய விஜயை ஏன் இவங்க வந்து தூக்கி பிடிக்கணும்? நீங்க ஒரு லிஸ்ட் எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வலதுசாரி ஆதரவாளர்கள், வலதுசாரி பத்திரிகையாளர் எல்லாம் விஜய் வந்து இருபது பர்சன்ட் இருக்கிறாங்க. எப்படி விஜய்க்கு இருபது பர்சன்ட் இருக்கும்? கருத்து கணிப்புகள் வருது, தகவலாக வருதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்போ விஜய் வந்து முழுவதுமாக பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கார். இப்போ நீங்கள் பா தாவேக்கா இருக்கக்கூடிய நிர்வாகிகள் லிஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா எல்லாருமே பாஜக தொடர்பில் உள்ளவர்கள் தான்.
ம்.
நம்ம சி டி நிர்மல் குமாரா இருக்கணும். நிர்மல் நிர்மல்குமார் சாகா பயிற்சி எடுத்தவர், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் ஊறி திளைத்தவர், பாஜகவில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர், IT wing இன்சார்ஜாக இருந்தவர். அவர் இன்னைக்கு பாஜக தாவேக்கால முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். நேற்று சேர்ந்த பாண்டிச்சேரியிலுடைய முன்னாள் பாஜக மாநில தலைவர் சுவாமிநாதன் அவர் இன்னைக்கு தாவேக்கால சேர்ந்திருக்காரு. இவங்களுடைய சாய்ஸ் எல்லாம் எங்க இருக்கு பாருங்க. இவங்க அடுத்த சாய்ஸ் எங்க போறாங்கன்னா தாவேகாவுக்கு தான் போறாங்க.
தவெக.
அப்போ பாஜக ஒரு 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 டீமை உருவாக்குது தாவேக்காவை. இந்த பிளான் சி என்ன பண்றாங்க அப்படின்னா, அண்ணாமலையும் இப்ப ஒரு சின்ன ஒரு மன வருத்தத்தில் இருக்கார். அண்ணாமலையும் கண்டிப்பாக கட்சி ஆரம்பிப்பார்.
ஓ.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அண்ணாமலை கட்சி ஆரம்பிப்பார். அண்ணாமலை அண்ணாமலையினுடைய கட்சி வந்து தாவேக்காவோட கூட்டணி வைக்கும்.
ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இவங்க எல்லாம் வந்து விஜயின் பின்னால் நிற்பாங்க.
ஆ, நேற்றைய தினம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவுபடுத்துறாரு, தன் தனி கட்சி துவங்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி.
அப்படிதான் சொல்லுவார் அவர். எங்கள் கட்சி பலகீனமாக இருக்குன்னா சொல்லுவார்.
ம்.
எப்படி அவர் வந்து ஒத்துக்குருவார்? அதை கடைசி நிமிடம் வரைக்கும் ஒத்துக்கிற மாட்டார். இவருக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் இபிஎஸ்ஐ தலைமை ஏற்றுக்கொண்டு இபிஎஸ்சிக்காக பிரச்சாரம் செய்யறதுக்கு அவருக்கு வந்து உடன்பாடு கிடையாது.
ம்.
இந்த பக்கம் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் கூட பயணம் பண்ணுவதற்கு அவருக்கும் உடன்பாடு கிடையாது. அப்போ இவங்களை எல்லாம் வந்து முரண்பட்டு நிற்பவர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய வேலையை பாஜக செய்யுது.
ம்.
பிளான் சின்னு ஒன்று பண்ணி இந்த வாக்குகள் எந்தெந்த வகையில் பாஜக திமுக பாஜக அதிமுகவுக்கு எதிரான வாக்குகள் திமுகவுக்கு போயிடக்கூடாது, அதுக்கு இத்தனை விதமான ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
ம்.
அதே நேரத்தில் அதிமுகவையும் பலவீனப்படுத்தணும். இப்போ அவங்களுடைய பிளான் என்னன்னா, தமிழ்நாட்டில் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கக்கூடாது. விஜய்க்கு இருபது பர்சன்ட் சொல்கிறாங்களா? இப்போ இந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்த பிறகு ஒரு முப்பது பர்சன்ட் வருது, முப்பத்தஞ்சு பர்சன்ட் வருது, ஒரு இருபது சீட் வராரு, முப்பது சீட் வராரு, அதிமுக ஒரு முப்பது சீட் வருது. நம்ம யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காம உதிரியாயிடுச்சுன்னா நம்மளுடைய தலைமையில் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சியை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். இல்லை, இது எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. அவங்க இருபது சதவீதம் இருக்குன்னு சொல்லி தவெகவுக்கு சொல்றாங்க, ப்ரொபகண்டா பண்றாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அது ப்ரொபகண்டாவா இருக்கா? ஒரு நேரட்டிவை கிரியேட் பண்றாங்களா? இல்ல அவங்க நம்புறாங்களா? இருபது சதவீதம் இருக்கு.
நேரேட்டிவ் தான், நேரேட்டிவ் தான். இப்போ எஸ்ஐஆர் இப்போ இதுக்கு நான் அஞ்சாறு வழியில் முயற்சி பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையம், எஸ்ஐஆர், இவிஎம் மிஷினு, கடைசி நேரங்களில் பெர்சன்டேஜ் ஏற்றி காமிக்கிறது.
ம்.
அதாவது நீங்கள் சிம்பிளாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, பேலட் பேப்பரில் நம்ம ஓட்டு போடுறப்ப ஆறு மணிக்கு அது க்ளோஸ் ஆனவுடனே நம்மளுக்கு வந்து அந்த பெர்சன்டேஜ் சொல்லிடுவாங்க, அறுபது பர்சன்ட், அறுபத்தஞ்சு பர்சன்ட்.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ இவிஎம்மில் போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, க்ளோஸ் பண்ணுறப்ப ஒரு பெர்சன்டேஜ் சொல்கிறாங்க, அடுத்த நாள் காலையில் ஒரு பெர்சன்டேஜ். கண்டிப்பாக பத்து பர்சன்ட் பத்து சதவீதம் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது, அஞ்சு டு பத்து சதவீதம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து என்னன்னா இவங்க போடுற ஓட்டு. அப்போ தேர்தல் ஆணையத்தின் துணையை வச்சு பெர்சன்டேஜ் அதிகப்படுத்தி காட்டுறது, இவிஎம் மிஷினில் பண்ணக்கூடிய வேலைகள், எஸ்ஐஆரில் புதிய வாக்காளர்களை சேர்க்கிறது, இவர்களுக்கு எதிரான வாக்காளர்களை நீக்குவது, இந்த மாதிரி ஓட்டுகளை பிரிப்பது, எல்லா விதமான வழி தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊன்றிடணும், அதுக்கு எல்லா விதமான வழிகளையும் கையாளணும்.
ம்.
விஜய் மாதிரியான ஓட்டரை வச்சு ஓட்டை பிரிக்கிறது, தேர்தல் ஆணையத்தை வச்சு பெர்சன்டேஜ் அதிகமாக காட்டுறது, அதிமுக அதிமுக பலகீனப்படுத்துறது. அதிமுக ஏன் பலகீனப்படுத்தணும் அப்படின்னா அதிமுக கை ஓங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதிமுக நிர்வாகிகளே மனம் குமுறி சொல்லக்கூடிய வார்த்தையை தான், அதிமுக தமிழ்நாட்டில் கால் மீண்டும் தழைச்சு வந்துடக்கூடாது, ரெட்டலை தழைச்சு வந்துடக்கூடாதுன்னு பாஜக விரும்புதுங்கிறாங்க. சொல்லப்போனால் அதிமுக நிர்வாகிகள் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பாஜக கூட்டணியோடு இருப்பது அவர்களுக்கு விருப்பமே கிடையாது.
ம்.
பலரும் பிகின் ஸ்கிரீன் நிறைய சொல்றாங்க, எங்களுக்கு விருப்பமே கிடையாது, வேறு வழி இல்லாமல் இருக்கிறோம், எங்களை காலி பண்ணுறதுக்கு அவங்க திட்டமிட்டே தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மனக்குமுறலை சொல்றாங்க.
ஸோ அப்போ ஓபிஎஸ் இப்போ டெல்லியில் இப்போ அமித்ஷாட்ட சில மணி நேரங்கள் பேசுகிறார் அப்படின்ற தகவல் வருது. இப்போ ஒருவேளை அவர் பேசியிருந்தால் என்ன பேசியிருப்பார்? நான் தனி கட்சி துவங்க போறேன்.
இல்லை, என்ன இவரெல்லாம் அங்கே பேச முடியாது, அவங்க பேசியிருப்பாங்க, இவர் கேட்டு கேட்டுட்டு வந்திருப்பாரு.
ம். ஓ, பேசுறே கேட்டிருப்பாருங்க. ஓ.
அவங்க இவரெல்லாம் போய் நான் நான் என்ன செய்ய, நான் சொல்றதை கேளுங்கலாம் கேட்க முடியாது.
ம்.
போய் நின்றுப்பார் ஓரமா, ஓபிஎஸ் இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு யாராவது டிரான்ஸ்லேட்டர் சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஆட்டுங்க ஏன்னு அடுத்த போய் தேடி வந்திருப்பார். இவர் போய் அங்கே இவர் போய் பேசியிருக்கலாம் மாட்டார், பேசுவதை கேட்டுக்கொண்டு வந்திருப்பார்.
ஓ! ம்ஹ்ம்.
அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் விசாரிக்கிறப்ப ஜனவரி மாதம் அவர் தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்க போறாரு. அந்த இயக்கத்தை தவெக கூட சேர்ந்து பயணம் பண்ண போறாரு. எப்படி அமமுக மாதிரி இவர் ஒரு இயக்கமா இருக்கும் ஆரம்பிக்க போறாரு.
ஓ! ம்ஹ்ம்.
அது என்ன பேர் வைக்க போறாருன்னா, ஆல்ரெடி ஒரு உரிமை மீட்புக்குள் வச்சிருக்காரு, அதை கட்சியாக கன்வெர்ட் பண்ண போறாரு.
ஆமா, ஆமா.
கன்வெர்ட் பண்ணிட்டு அதிமுகவில் முரண்பட்டு இருக்கக்கூடியவர்கள், சீட் கிடைக்காதவர்கள்லாம் இந்த பக்கம் கொண்டு வர்றது, கொண்டு வந்து இவங்க அணியாக ஃபார்ம் பண்ணி இவர் இருபது சீட் முப்பது சீட் தவெகவில் வாங்கி இவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து தவெக, அமமுக, ஓபிஎஸ், டிடிவி இதெல்லாம். இப்போ என்ன செய்ய, நீங்க என்ன அசைன்மெண்ட் கொடுக்குறீங்க, நான் அதை என்ன செய்யணும்னு கேட்க போயிருக்காரு. இவர் வந்து வேற முடிவுலாம் எடுக்க போல. ஏன்னா இப்போ ஒரு ஒன்று நான் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, எனக்கு ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு ஐடியா சொல்லுங்க அப்படின்னு இவர் கேட்க போயிருக்காரு.
ம், ம். ம். இப்ப வழக்கெல்லாம் தொடுத்து இப்ப எடப்பாடிக்கு நெருக்கடி குடுத்துட்டு இருக்காரு இல்லையா?
அவ்வளோ.
இப்போ புது கட்சி ஆரம்பிச்சுட்டாருன்னா, அந்த தார்மீக உரிமை போயிடும். அப்புறம் வ வழக்கும் தொடுக்க முடியாது. அவரு நீங்க ஒரு அந்நிய கட்சியினுடைய தலைவர் ஆயிட்டீங்க. இப்ப அதிமுகவோட உள்கட்சி விவகாரத்துல நீங்க எப்படி வந்து தலையிட முடியும்? அப்ப அந்த வழக்கும்
இல்லை, அந்த வழ அந்த அந்த வழக்கையே வந்து சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் கட்சி நிர்வாகி தான் போட்டிருக்காரு.
ம்.
இப்போ அதை நீங்கள் பார்க்கணும். இப்போ நேரடியாக இவர் இவருக்கு இவர் போட்ட வழக்கை தள்ளுபடி பண்ணா கூட அங்கே இருக்கிற ஒரு நிர்வாகி ஒரு போடுற வழக்கு தானே அது, அதை வச்சு பண்ணுவாங்க.
ம். ஓகே.
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அவங்களுக்கு தெரியாதா? தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், எல்லாமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
இந்த தான் செய்ய போகிறாங்க. கட்சி யாராவது ஒருத்தர் அடிப்படை உறுப்பினர் வழக்கு போடலாமே. அதிமுகவினுடைய விதிகளே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், அஞ்சு வருஷம் தலைமை பதவியில் இருக்கணும்.
ம், ம், ம்.
இவ்வளோ இவ்வளோ புரோட்டோக்கால் இருக்கு. இது எல்லாத்தையும் திருத்தி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போனால் வந்து செல்லாது. இவங்க வந்து வேற பேக்ரவுண்ட்ல இருந்துக்கிறதுக்காக அதை காப்பாற்றிட்டு இருக்கார ஒழிய இது அது வந்து ஈஸியாக முடிச்சிடுவாங்க. ஓபிஎஸ் டெல்லியினுடைய பயணம், அடுத்த திட்டத்தை நீங்கள் என்ன சொல்றீங்க நான் செய்யணும் அப்படின்னு கேட்க போயிருக்கிறாரு.
ம்.
அப்போ விஜயை பலப்படுத்தக்கூடிய வேலை செய்யும். இப்போ நீங்கள் விஜய் அறிக்கை வந்திருக்கு, அப்படியே பாஜகவுடைய காப்பி மாதிரி தானே இருக்கு அந்த அறிக்கை.
ம்.
மழை வெள்ளம் பாதி வந்துருச்சு, திமுக அரசு தான் காரணம்.
ம்.
மழை வந்ததுக்கு திமுக அரசு, இப்போ இலங்கையில் மழை வந்துச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
ஸ்ரீலங்காவில் மழை வந்துச்சு, அதுக்கு திமுக அரசு தான் காரணமா?
ம், ம். அதுவும் மூணு நாளுக்கு பிறகு.
மூணு நாளைக்கு பிறகு தூங்கி எழுந்திரிச்சு இன்னைக்கு மழை வந்துருச்சு.
ம்.
இயல்பு இயல்பு வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் நைன்டி பர்சன்ட் பாதிப்பு இல்லை.
ம்.
அங்கொன்று இங்கொன்று தண்ணி நிற்கிறத ஒழிய பெரும்பாலான பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா முக்கியமாக தண்ணி நிற்கக்கூடிய பல இடங்கள்ல வேலை பார்த்துருக்காங்க. பொதுமக்கள் பெரிய அளவு பண்ணுறாங்க.
ம்.
சென்னையினுடைய புறநகர் பகுதிகளில் பல இடங்கள்ல தூர்வாரப்பட்டிருக்கு.
இல்ல எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சியின் மீது விமர்சனம் வைக்கிறது இயல்பான ஒன்று தானே. அதையே நீங்க வந்து அதையும் ப பாஜகவோட பூத கண்ணாடிய போட்டு தான் பார்க்கணுமா?
இல்லை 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 அவர் சொல்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அது அப்படியே வந்து பாஜகவினுடைய டோன்லேயே இருக்குது.
ம். ம்.
அதுதான் சந்தேகமாக இருக்குது. நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுங்க, ஆளுங்கட்சியை நோக்கி விமர்சனம் பண்ணுறது, மக்களுடைய பிரச்சனையை பார்க்குறது, களத்துக்கு ஆட்களை இறங்கி வேலை செய்யுங்க அப்படிலாம் சொல்கிறார்.
ம்.
அதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயம்.
ம்.
ஆனால் அந்த அந்த டோன் அப்படியே நீங்கள் வந்து மேலே வந்து தாவேகாவுக்கு பதிலாக பாஜகன்னு அந்த லெட்டர் பேடில் மாற்றிட்டீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ அங்கே ரெண்டு நாள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு தான் கொடுத்துருக்காரு.
ஓகே.
ரெண்டு நாள் கழிச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் போயிருக்கும், இந்த மாதிரி ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு அறிக்கை கொடுங்க, ஒரு அதை இது பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஒரு இன்டிமேஷன் ஏதாவது போயிருக்கும். அதுக்கு பிறகு தான் கொடுக்குறாரு.
ம்.
இப்போ வந்து இப்போ சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் ஒரு ஒரு மாநாடு, ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்து ஒன்றிய அரசு நோக்கி போய்கிட்டு இருக்கு. மூன்று தொழிலாளர் சட்டங்களை மாற்றிருக்காங்க, லேபர் கோட் மூணு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எட்டு மணி நேர வேலைங்கிறத வந்து பன்னெண்டு மணி நேரம் ஆக்கியிருக்காங்க. எட்டு டு பன்னெண்டு, வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம். நாற்பத்தெட்டு மணி நேரத்தை நீங்கள் வந்து கண்டினியூவாக கூட வேலை வாங்கலாம்.
ம்.
ஒரு கருமையான ஒரு முதலாளியாக இருந்தார்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு வேலை. இந்த நாற்பத்தெட்டு மணி நேர வேலையை நீங்கள் வந்து தொடர்ந்து கூட வாங்கலாம். நைட் அண்ட் டே கூட உங்களை வேலை வாங்கலாம்.
ம். ம்.
கால நிர்ணயம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி பெண்கள் ஆறு மணிக்கு மேலே வேலை செய்யக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. இப்போ அவங்களுக்கு அதை நீக்கிறாங்க.
ஓகே.
அதே மாதிரி ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய கான்ட்ராக்ட் பேசிஸ் லேபர்ஸை வந்து நீங்கள் அவங்கள எப்போ வேணாலும் நீக்கலாம். இதெல்லாம் அந்த சட்டம் இருக்குது. இன்றைக்கி ப்ரொடெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க நாடாளுமன்றத்தில்.
ம்.
மிகப்பெரிய ஒரு தொழிலாளருக்கான ஒரு அநீதி செய்யக்கூடிய வேலையாக இருக்குது இந்த சட்டம்.
ம். ம். அதான் ஒரு ஆ ஆப்ப வந்து ஒவ்வொரு ஸ்மார்ட் போன்ஸுக்கும் வந்து அத பதிவிறக்கம் செய்யற மாரி ஒரு ம்.
ஆமாம், அது வந்து பண்ணுறாங்க. அதை பிரியங்கா காந்தி என்ன சொல்கிறாங்க, இது ஒவ்வொரு இந்தியனையும் உளவு பார்க்கக்கூடிய வேலை, இது தனி மனிதனுடைய உரிமையை பறிக்கக்கூடிய.
ம். ம். இல்ல தொடர்ந்து பெகாசஸ் போன்ற அ குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து பாஜக அரசின் மீது வைக்கப்படுகிறது. இப்படியெல்லாம் ஒவ்வொன்றையும்
இல்லை, இந்த பிரச்சனையெல்லாம் விஜய் ஏதாவது பேசியிருக்கிறாரா?
ம். ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பது கோடி மக்களில் நம்ம இந்தியா மாதிரியான நாடுகள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் நாடு தான்.
ம். ம்.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் தொழிலாளர்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு சட்டம் வந்துருக்கு. இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்கணுமா இல்லையா?
ம்.
நீங்க அறிக்கை மட்டும் தான் விடுறீங்க, அந்த அறிக்கையாவது கொடுத்துருக்கணுமா?
இல்ல சார், இப்படிப்பட்ட ஒரு untested not proven Vijay issues address பண்ண மாட்டேங்கிறாரு. ஏதோ ஏனோ தானோன்னு ஒரு சினிமா மோகத்துல அரசியல் பண்ணிட்டு பண்ணி கொண்டிருப்பவரை ஒரு ஐம்பத்தி மூன்று ஆண்டு கால ஒரு கட்சியில இத்தனை ஆண்டு ஒரு மூத்த தலைவர் போய் இணைகிறாரு. இப்ப அடுத்து ஓபிஎஸும் போய் இணைவதற்கான சாத்தியங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, அப்ப அவர்ட்ட ஏதோ ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு இருக்கு, அவர்கிட்ட ஒரு ஒரு தாக்கம் இருக்கு தமிழக அரசியல்ல அப்படின்னு நம்பி தானே போறாங்க அவரை நம்பி.
இல்லை, அவரை நம்பி இவங்க போல, பாஜக அனுப்பி வைக்கிறது, அவ்வளோதான்.
ம். ஓ.
இப்போ ஏன் இவங்க இவங்க எல்லாத்துக்கும் எடுத்துங்களேன், ஒரு சிம்பிள் கொஸ்டின்.
ம்.
இவங்க எல்லாத்துக்கும் யார் தலைவர்? பாஜக தான் தலைவர். இவங்க பிரச்சனை, கட்சி பிரச்சனைக்கு எங்கே போகிறாங்க? உட்கட்சி பிரச்சனைக்கு எங்கே போய் நிற்கிறீங்க?
ம்.
டெல்லியில் போய் நிற்கிறீங்க.
ம்.
நீங்கள் ஒரு சீனியர் லீடரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து கட்சியில் இருக்கீங்க. உங்கள் கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை, கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு நீங்கள் தானே பேசியிருக்கணும். நீங்கள் போய் இன்னொரு கட்சியில் போய் நிற்கிறீங்க, எங்கள் பஞ்சாயத்து தீர்த்து வைங்கன்னு. அப்போ இதுல இருந்து தெரியல உங்களை யார் ஆப்ரேட் பண்ணுறான்னு. ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று முறை எம்எல்ஏ முதலமைச்சராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், பல பொறுப்புகளில் இருந்தவர். அவரையும் டெல்லியில் போய் நிற்கிறாரு. உங்கள் கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுங்க, கட்சி மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு பேசுங்க, நம்ம என்ன அடுத்த முடிவெடுக்க வரோம்னு ஏன் செய்ய முடியல?
ம். ம்.
இப்போ இப்போ வரைக்கும் தாவேக்காவுக்கு போயிருக்கிறாரு. இவர் போன செங்கோட்டையன் வந்து ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டங்கள்லாம் எதிர்த்து போராடி வர.
ம்.
அப்போ இவர்களை வந்து பாஜக தான் அனுப்பி வைக்குது. தவெகவை இன்னொரு அணியாக, தவெக தலைமையில் இன்னொரு அணியை உருவாக்குவதற்கு இந்த மாதிரி முரண்பட்டு நிற்கிற ஆட்கள் அப்புறம் நீ அங்கே போங்க, அந்த கட்சியை வலுப்படுத்துங்க அப்படின்னு இவங்க தான் அனுப்பி வைக்கிறாங்க
சொல். ம். ம். ஆனா இப்போ இன்னொரு ஆப்ஷன் சொல்றாங்களே சார், அவர் மூன்று முறை முதலமைச்சர் அவர்களை போய் சந்திச்சாரு திரு ஓபிஎஸ் அவர்கள். அவருக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு, திமுகங்கிற ஆப்ஷனும் இருக்கு. எப்படி கடந்த இப்ப இப்பவே சிட்டிங் அமைச்சர்கள் எட்டு பேர் வந்து முன்னாள் அதிமுகவுடைய அமைச்சர்கள் தான், அதிமுகவில் இருந்தவர்கள் தான்.
அமைச்சர்.
அவர்களெல்லாம் இப்ப திமுக தஞ்சம் போது இப்போ அவரால் ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல இருக்காங்க. அதோட ஒப்பிட்டு ஓபிஎஸ் அவர்களையும் சொல்றாங்களே, ஓபிஎஸ் திமுகங்கிற ஆப்ஷன் முக்கியமான ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, திமுகவில் சேர்றதுக்கு ஒரு சிக்கல் இருக்கு அவருக்கு. என்னன்னா எம்ஜிஆர் எதிர்நிலையில் உள்ள ஒரு கட்சி அப்படிங்கும்போது அங்கே போய் சேர்றப்ப இவரோட இமேஜ் மொத்தமாக போயிடும் ஒன்று.
என்ன சிக்கல் சார்? ம். ம்.
ரெண்டாவது, இவர் ரெண்டு மூணு முறை முதலமைச்சராக இருந்தார். அவர் என்ன பதவி கொடுப்பாங்க?
ம்.
திருப்பி அவர் போய் ஸ்கிராட்ச்ல இருந்து தான் திமுக போனோடனே ஒரு கண்ணியமாக ஒரு ஏதாவது ஒரு அணிக்கு பொறுப்பாளரோ ஏதாவது ஒரு பகுதி இன்சார்ஜாக கொடுப்பாங்க. ஆனால் முதலமைச்சராக இருந்தவர் எப்படி போய் அங்கே நிற்க முடியும்?
ம். இல்ல சார், முதலமைச்சரா இருந்தாரு, மூன்று முறை இருந்தார் நீங்க சொன்னது போலயே, அது ஃபேக்ட். ஆனால் அதன் பிறகு அவர் ஒரு சபார்டினேட் ஃபோர்ஸா தானே இருந்திருக்கிறாரு. இப்போ முதலமைச்சராக இருந்தார், என்னை கட்டாயப்படுத்தி அவர் வந்து முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்ய வச்சாங்க அப்படின்னு பொது வெளியில சொன்னாரு. பிறகு கலக குரல் எழுப்பினாரு, தர்ம யுத்தம்னு ஒன்று பண்ணாரு, அதுவும் பிஜேபியினோட பேர்ல தான் சொல்லி ஓப்பனாவே நம்ம குருமூர்த்தி போன்றவங்களாம் ஓப்பனாக பேசினதை பார்த்தோம். அதன் பிறகு துணை முதல்வர் தான் ஆனாரு. அதன் பிறகு எதிர்கட்சி தலைவராக கூட ஆகலையே அவரு. அவரு சபார்டினேட் தானே இருந்தாரு. அப்ப சபார்டினேட் ஃபோர்ஸுங்கிறவர் அவர் ஒரு பழக்கப்பட்டவர் தானே அதுக்கு. அப்ப இதுக்கு ஒரு அந்நியப்பட்டது போல திமுகவுக்கு வந்தா மட்டும் அவர் முதலமைச்சராக இருந்தவர், அவர் எப்படி போய் ஒரு கீழ்மட்ட லெவல்ல போய் இருப்பாரு அப்படின்னு நீங்க இப்ப இது இப்ப வரைக்கும் இப்ப இந்த நான்கு ஆண்டுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துறாரு திரு ஓபிஎஸ் அவர்கள்?
இல்லை, ஒன்று ஒரு தாக்கமும் கிடையாது, ஒன்றுமே இல்லை.
இருபத்தி ரெண்டுக்கு பிறகு அவர் ஒண்ணுமே இல்லையே.
ஆனால் என்னன்னா, திமுக எதிர்ப்பு அரசியலை தொடர்ந்து பண்ணவங்க, ஆரம்பத்திலிருந்து திமுக எதிர்ப்பை பேசியவர்கள், திமுக எதிர்ப்பு அரசியல் பண்ணவங்க திருப்பி அங்கேயே போய் சேர்றதுல அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு.
ம். ம்.
செங்கோட்டையன் அங்கே போகாம போகாமல் போனதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்.
செங்கோட்டையன் கடைசி நிமிடம் வரை திமுக போறதுக்கான ஒரு ஆசிலேஷன் இருந்தார். இருபத்தி ஆறாம் தேதி அவர் வந்து திமுக தரப்புலேருந்து பேசப்பட்டது.
ம்.
ஆனால் இருபத்தி ஆறாம் தேதியே விஜய் பார்த்துட்டார். ஆக்சுவலாக இருபத்தி ஏழாம் தேதி தான் விஜய் அவர் கொடுக்கப்பட்ட அப்பாயின்மெண்ட்.
ம்.
ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி மதியமே பார்த்துட்டார். அவர் செக்ரட்டேரியட்டில் போய் அவர் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு நேராக எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு வர்றாரு.
ம்.
வந்தவொடனே திமுக தரப்புல பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்சோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செய்தி அங்கே போகுது. அங்கே போனால் இம்மீடியட்டாக மத்தியானமே பார்த்துருவோன்றாங்க. இம்மீடியட்டாக மத்தியானமே பார்க்கப்பட்ட பிறகு உடனே என்ன செய்றாங்கன்னா, பனையூர் அழைத்து அழைத்து வரப்பட்டு அங்கே ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு பனையூர் பக்கத்தில் ஈசிஆர்ல இருக்கக்கூடிய ஆதவர்ஜுனாவுடைய கெஸ்ட் ஹவுஸை தங்க வைக்க போறாரு. அவர் எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு நைட்டு வரல, அவரை ஒரு விடாப்பிடியா பிடிச்சிட்டு வந்து வந்தாங்க.
ம். ம்.
அந்த ஒரு ஆசிலேஷன் இருந்தார். ஆனால் அவருக்கு என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, தோப்பு வெங்கடாசலம் வந்து அந்த பக்கம் முத்துசாமி எல்லாம் ஒரே பகுதியில் ஒரே சமூகத்தை சேர்ந்த ஆட்கள். அங்கே போனால் அவங்களோட திருப்பி எதுக்கு அரசியல் பண்ண முடியும்?
இல்ல சார், அங்க வந்து உள்ளூர் ஃபேக்டரி நீங்க சொன்னது போல இருக்கு. அவர் கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ளதான் ஒரு சுருக்க முடியும். ஒரு ஒரு கொங்கு மண்டலம் அளவு கூட அவரை வந்து திமுக அவரை பார்க்காது, கோபிச்செட்டிப்பாளையம் இந்த தொகுதிக்குள்ளதான் பார்க்கணும்னு ஒண்ணு இருக்கு. ஆனால் ஓபிஎஸ் வந்தாருன்னா தம் திமுகவுக்கு தென் தமிழகத்துல ஒரு உத்வேகம் கிடைக்காதா? தென் தமிழகத்துல பார்த்தோம் யார் பெருசா இருக்கிறா? அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காங்க, அம்மையார் கனிமொழி இருக்கிறாங்க, அவங்க நாடாள் டெல்லியோட முகமா இருக்கிறாங்க. இப்ப இவர் வந்துட்டார் அப்படின்னா தென் தமிழகத்துல ஓரளவு முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகளை ஈர்க்கக்கூடும்.
இல்லை, கரெக்டு தான்.
அப்படிலாம் இவ்வளவு கால்குலேஷன்ஸ் இருக்கு இல்லையா? மூன்று முறை சந்திச்சாருன்னா சந்திச்சிருக்காருன்னா அது நம்ம உதாசீனப்படுத்துற மாதிரி தெரியலையே.
இல்லை, இவருக்கும் அங்கே போகிறதுக்கான ஒரு ஒரு ஆசையெல்லாம் இருக்குது, திமுகவும் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது. ஆனால் பாஜக என்ன சொல்கிறதுதானே கேட்டு நடப்பாரு.
ம்
பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாமே இருக்கிறாங்க. அது மீறி எப்படி அவங்க சேர முடியும்?
ம்
செங்கோட்டையன் கடைசி நேரத்தில் அங்கே போச்சுன்னது இவங்க தான்.
ம்
எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணுறது யார்? உங்களுக்கு முடிவு அவங்க தான். இவங்களுக்கு ஆசை இருந்தாலும் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல பாஜக தான் இருக்கு.
ஓகே.
பாஜக தான் இவங்களை இது பண்ணுது. அதையும் மீறி யாரும் வரமாட்டேங்கிறாங்களே. வர அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆசை இருந்தாலும் கூட இப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் பல பேர் தனியாக பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, டிசம்பருக்கு பிறகு அவர் திமுகவுக்கு போகிற ஐடியாவில் தாங்க இருக்கிறாங்க அப்படின்னு போன மாதம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்கக்கூடிய கதை என்னன்னா, திமுக சேர்றதா நாளை அறிவாலயத்தில் பிறகு ஏன் டெல்லிக்கு போகிறாரு? இப்போ டெல்லியிலேருந்து நாங்கள் சொல்கிறது நீங்கள் செய்யுங்க.
ம்
இப்போ என்னன்னா, அந்த முக்குலத்தோர் வாக்கு இருக்கு பார்த்தீங்களா, குறிப்பாக அறுபது டு எழுபது தொகுதிகளை தென் மாவட்டத்தில் இந்த பக்கம் மதுரையிலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும், இந்த பக்கம் தே திண்டுக்கல் தேனி வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது டு எழுபது தொகுதிகளில் அவங்க முக்கியமான இடத்துல இருக்காங்க, தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. கண்டிப்பாக இபிஎஸ்ஐக்காக வாக்களிக்கக்கூடிய மாட்டாங்க. இபிஎஸ் மேல் மிகப்பெரிய கோவத்தை இருக்காங்க, அதிருப்தியில் இருக்காங்க. அந்த வாக்குகள் அப்படி திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடக்கூடாது. அந்த வாக்கு டி திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா திமுக அங்கே வந்து கெயின் ஆயிரும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கட்டும், பல இடங்களில் ஓட்டுகளை பிரித்து விடுறது அவங்க தான்.
ம் ம்
தோல்விக்கு முக்கிய காரணமே அவங்க தான். அப்படிங்கும் போது என்ன பண்ணுறாங்க, அந்த வாக்கு திமுகவுக்கு போகாமல் இவங்களை வச்சே ஃபில்டர் பண்ண வேண்டிய வேலை செய்கிறாங்க.
ம்
அப்போ அதுதான் ஒரு இயக்கமாக ஆரம்பிச்சு.
இல்லை, நேற்று தினம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவுபடுத்துறாரு. இன்னும் சொல்ல போனா டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கெல்லாம் இங்க இடமே கிடையாதுங்கிற அளவுக்கு அவர் வந்து நேற்று தினம் ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. அப்போ அமித்ஷா அவர்கள் ஒருவேளை இப்படி செய்திருக்கலாம் இல்லையா? முக்குலத்தோர் வாக்கு முக்கியமான ஒரு வாக்கு வங்கி, அதுல ஓபிஎஸ் ஒரு கணிசமான ஒரு சதவீதம் இருக்கக்கூடும். நீங்க எங்க என்டிஏலே இருந்தீங்க அப்படின்னா நாங்க வந்து தக்க வச்சுப்போம், நீங்க வெளியே நீங்க இருந்து நீங்க தனி கட்சியோ இல்லை நீங்க தவெக கூட போனீங்க அப்படின்னா ஸ்பிளிட் ஆகக்கூடும், அப்போ ஆட்டோமேட்டிக்காக அட்வான்டேஜ் அது டிஎம்கேக்கு ஆயிடும் அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்லை, அங்கே இவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது.
ம்
எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிற முடியாது, நயினார் நாகேந்திரன் ஏற்றுக்கிற முடியாது.
ம் ம்
ஓபிஎஸ் என்ன சொல்லிட்டு வந்தார், நான் பல முறை ஃபோன் பண்ணேன், மெசேஜ் அனுப்பிச்சு எடுக்கல அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ஆமா ஆமா
டிடிவி தினகரன் நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறது காரணம் நயினார் நாகேந்திரன்றார்.
ம்
என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த சமூகத்தின் யார் முகமாக இருக்கணும், இவங்களுக்குள்ள அந்த ஒரு பிரச்சனை போகுது. இப்போ சிக்கலே அங்கே வருது. எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனை? அதே சமூகத்தில் என்ன சமூகத்தினுடைய இப்போ இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இது ஒன்று சேரவே முடியாது.
ஆமா, சமூகத்தினுடைய ம் ம்
ஒன்று சேர்ந்தாலும் விரிசல் ஆகிட்டே தான் போகும். அப்போ பாஜக என்ன பண்ணுது, நீங்கள் தனியாகவே நில்லுங்க, அந்த ஓட்டு திமுகவுக்கு போயிடக்கூடாது, திமுகவுக்கு அந்த முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் போயிடக்கூடாது.
ம் ஓகே.
அதை வந்து நீங்கள் ஒரு செக் டேம் மாதிரி ஒரு தனி இயக்கமாக அமைப்பாக உருவாகி நீங்கள் வந்து பிரித்து விடுங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிளான். இப்போ இவர் நேரடியாக வந்து வச்சுங்களேன், பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் ஆட்டோமேட்டிக்காக இங்கே விழுகாது, அங்கே நேரடியாக போயிடும், திமுக போயிடும். இவர் ஆல்ரெடி அங்கே கூட்டணிக்கு போயிட்டாரு. அப்போ பாஜக இல்லாத அதிமுக திமுக இல்லாத ஒரு கூட்டணியை ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. மூணாவது அணி மாதிரி ஒரு பெரிய வலுவான கூட்டணியை உருவாக்கி அது முழுவதுமாக திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலை, அதிமுக எதிரான வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க.
ம் ம்
ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவர் வந்து இன்னொரு இயக்கமோ இல்லை தாவேக்காவிலையோ சேர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்க ஒழிய திமுகவுக்கு சேர மாட்டார், பாஜகவிலும் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அது இப்போ எடுக்க மாட்டார். ஜனவரி மாதத்திற்கு பிறகுதான் அந்த முடிவு எடுப்பார்.
ம். ஆனா டிசம்பர் பதினைஞ்சு அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி.
ஒண்ணுமே பண்ண மாட்டார்.
ம்.
டிசம்பர் பதினஞ்சு என்ன பண்ண போறாரு பாருங்க.
ம்.
நான் வந்து எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ஜனவரிக்கு அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி போயிடுவார்.
இல்ல, பொங்கல் ஜனவரி பதினஞ்சு தானே. ஆ, அட்வான்ஸ்.
பெருசாக அவ்வளோ மாற்றம் இருக்காது.
ம். ம்.
ஜனவரிக்கு பிறகுதான் அவர் அந்த முடிவு எடுப்பார்.
ம்.
இப்போ வரைக்கும் வந்து அந்த பேச்சுவார்த்தைகள் அந்த மாதிரியான ஒரு செய்திகளாக தான் போய்கிட்டு இருக்க முடிய ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். நிச்சயமா சார். அ, திரு ஓபிஎஸ் பதினைந்தாம் தேதி ஒரு முடிவை அறிவிக்கிறேன் என்று கூறியிருந்தார். அதற்கு முன்பாக இப்போ நேற்றைய தினம் அமித்ஷாவை சென்று சந்தித்திருக்கிறார் என்ற செய்தி, இதனுடைய பின்னணி அரசியலை ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.